யாழ் சுன்னாகம் பகுதியில் நிலவும் குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வை பெற்றுக் கொடுப்பதில் தொடர்ந்தும் தாமதம் நிலவுவதாக மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். சுன்னாகம் பகுதியில் கிணற்று நீரில் கழிவு எண்ணெய் கலந்துள்ளதாக தகவல் வெளியாகி ஒரு வருடத்திற்கும் மேற்பட்ட காலம் கடந்துள்ள நிலையில் இன்றும் மக்கள் மத்தியில் நிலவும் அந்த குழப்ப நிலை தணியவில்லை.
யாழ் சுன்னாகம் மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் உள்ள கிணறுகளில் கழிவு எண்ணெய் கலந்துள்ளதாக இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டின் இறுதிப் பகுதியில் தகவல்கள் வெளியாகியிருந்தன. இதனைத் தொடர்ந்து பல்வேறு தரப்பினரும் ஆய்வுகளை நடத்தி அறிக்கைகளை சமர்ப்பித்திருந்ததுடன் முதற்கட்ட ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபதாம் தேதி வெளியானது. சுன்னாகத்தில் நிலத்தடி நீரில் பார உலோகங்கள் கண்டறியப்படவில்லை எனவும் கிணற்று நீரின் மாதிரிகள் மேலதிக பரிசோதனைகளுக்காக சிங்கப்பூருக்கு அனுப்பி வைக்கப்பட வேண்டும் எனவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணத்தில் நீரில் கழிவு எண்ணெய் கலக்கவில்லை என நிபுணர் குழுவின் அறிக்கை தெரிவிப்பதாக வடமாகாண விவசாய அமைச்சர் பொன்னுதுரை ஐங்கரநேசன் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி வடமாகாண சபையில் அறிவித்தார். அத்தோடு அமைச்சர் பொ ஐங்கரநேசனால் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவின் அறிக்கையும் கடந்த வருடம் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி வெளியானது. சுன்னாகம் பகுதியில் கிணற்று நீரில் பெட்ரோலிய பொருட்களாலோ அல்லது பார உலோகங்களாலோ மாசடைந்துள்ளன என்பதற்கான சான்றுகள் இல்லை என்பது ஆய்வுகளின் முடிவுகளில் காட்டுவதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. எவ்வாறாயினும் சுன்னாகம் நிலத்தடி நீரின் ஓட்டம், வேறுபட்ட தன்மைகள், பரப்பளவு என்பவற்றை கருத்தில் கொள்ளும் போது இந்த ஆய்வு சுன்னாகம் முழு நிலத்தடி நீருக்கும் பொருந்தும் என்பதை திட்டவட்டமாக கூற முடியாது எனவும் அதில் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது.